ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஷார்ட்ஸில் மென்னுக்காக ஸ்கின் ஒயிட்னிங் ப்ராடக்ட் நம்மக்கிட்ட என்ன இருக்குது? ஸோ மென் வந்துட்டு வெயிலில் சுற்றி அலைஞ்சி ஃபேஸ் உடம்பு ஃபுல்லாக ரொம்ப டேர்ன் ஆகி போயிருக்கு. ஸோ அவங்க வந்து இந்த டேர்னை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட இருக்கிற ப்ராடக்ட்டில் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். ஸோ மென்னுக்காகவே ஸ்பெஷலாக நம்ம ரெடி பண்ணது தான் பீட்ரூட் சோப். ஸோ இந்த பீட்ரூட் சோப் வந்துட்டு ஸ்கின்க்கு மேலே படர்ந்துருக்கூடிய கருமையான கருந்திட்டுக்களை ரிமூவ் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது பீட்ரூட். ஸோ அதனால் பீட்ரூட் பவுடர் வச்சு நம்ம வந்து ஸ்பெஷலாக பீட்ரூட் சோப் ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காஃபி ஸ்க்ரப்பும் வந்துட்டு நம்ம வந்து ஃபேஸில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அழுக்கு, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய படர்ந்து கருந்திட்டுக்கள்லாம் வந்து இந்த காஃபி ஸ்க்ரப் வந்துட்டு ரிமூவ் பண்ணும். காஃபி ஸ்க்ரப் மூலமாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பீட்ரூட் சோப் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணாலே ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கருந்திட்டு, கருமை, சன்டர்ன் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். Day night cream compulsory use பண்ணுங்கள். டே நைட் க்ரீம் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்லேயே நம்ம வந்துட்டு டே நைட் க்ரீம் ரெடி பண்ணியிருக்கோம். So night cream night time போடுங்க, டே க்ரீம் டே டைம் போடுங்க. இது வந்து ஒரு ஸ்கின் கேராக இருக்கட்டும், ஒரு ஸ்கின் ஃபேர்னஸாக இருக்கட்டும், கிளியர் ஸ்கின்னாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த டே நைட் க்ரீம் வந்து ஹெல்ப் பண்ணும். மென் உமன் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சீரம் என்ன யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் பிரைட்னிங் சீரம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பிம்பிள் ஸ்கின் இல்லைனா தாராளமாக இந்த சீரம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ஃபேஸ் ஃபுல்லாக மசாஜ் கொடுத்துட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் ஸ்கின்க்கு மேலே இருக்கக்கூடிய டர்ன்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சார்கோல் பீல் ஆஃப் மாஸ்க் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பீட்ரூட் பவுடரும் இருக்குது நம்மக்கிட்ட. அந்த பவுடர் கூடவே நீங்கள் வந்துட்டு இந்த சார்கோல் பீல் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு பீல் பண்ணும் போதும் ஃபேஸில் இருக்கக்கூடிய டர்ன் எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். ஒரு நல்ல ஒரு ஃபேர்னஸ் கிடைக்கும். ஸோ மென்னுக்குன்னே ஸ்பெஷலாக எல்லாமே நம்ம வந்துட்டு ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். தாராளமாக உங்களுக்கு என்ன ப்ராப்ளத்துக்காக ப்ராடக்ட் வேணும்னு கேட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மென்னுக்கும் ஸ்கின்னுக்கு மேலே படர்ந்திருக்கக்கூடிய கருமையை ரிமூவ் பண்ணி சன்டர்னை ரிமூவ் பண்ணி நல்லா ஃபேர்னஸ் ஆக்கக்கூடிய ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இருக்குது. ஹோம்மேட் வேணாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு எப்படி வந்துட்டு ஃபேஸில் இருக்கிற டர்ன்ஸ் ரிமூவ் பண்ணலாம் என்பதை நான் உங்களுக்கு ஹோம்மேட்லேயும் சொல்கிறேன். அப்படின்னா நம்மக்கிட்டேயும் ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.